Dear friends, அனைவருக்கும் வணக்கம். நம்ம Sri Sairam T N P S C பயிற்சி மையம் கொடுக்கக்கூடிய மிக முக்கிய ஜென்ரல் நாலேஜ் கொஷினை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். T N P S C, police, S I exam எதுவாக இருந்தாலும் இந்த கொஷின்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொஷின்ஸ் எல்லாம் உங்களுக்கு புக்காக வேணும் அப்படின்னா நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொடுக்கக்கூடிய புக் அவைலபிளாக இருக்குது. புக் கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுத்துட்ருக்கோம். இதை பற்றிய டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்ம இன்ஸ்டியூட் நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விழும் மழைத்துளியின் வேகம் ஆப்ஷன் சி ஒன்பது டு பத்து மீட்டர் பை வினாடி. கீழ்கண்டவற்றுள் தவறானவற்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி காற்றாலை எண்ணூர். டைனமோவை கண்டறிந்தவர் ஆப்ஷன் ஏ மைக்கேல் பாரடே. மின்னோட்டத்தின் காந்த விளைவை விளக்கியவர் ஆப்ஷன் பி ஹான்ஸ் கிறிஸ்டியன். காந்தத்தன்மையற்ற பொருளுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் டி காகிதம். வெற்றிடத்தில் ஒளியானது நொடிக்கு செல்லும் தொலைவு ஆப்ஷன் பி மூணு லட்சம் கிலோமீட்டர். ஒரு நேனோமீட்டர் என்பது ஆப்ஷன் டி பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது மீட்டர். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு ஆப்ஷன் ஏ கெல்வின். பெருவெடிப்பு நிகழ்ந்த சில கணங்களில் பிரபஞ்சத்தின் வெப்பநிலை ஆப்ஷன் டி பத்தின் அடுக்கு முப்பத்தி ரெண்டு கே. சமையலறை மற்றும் ஆய்வகங்களில் பயன்படுத்தும் கண்ணாடி பொருள்களை உருவாக்க பயன்படும் கண்ணாடி ஆப்ஷன் ஏ பைரக்ஸ் கண்ணாடி. வாக்கியம் ஒன்று, தெரிந்த ஒரு அளவை கொண்டு தெரியாத அளவை ஒப்பிடுவது அளவீடு எனப்படும். வாக்கியம் இரண்டு, அளவீடு என்பது எண் மதிப்பு மற்றும் அலகு என இரண்டு பகுதிகளை கொண்டது. இது ரெண்டுமே சரி. ஆப்ஷன் சி வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டு சரி. மின்கடத்து திறனின் அலகு ஆப்ஷன் ஏ சீமென்ஸ். வெப்ப ஒளி மூலங்களுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ எரியும் மெழுகுவர்த்தி. ரோம் நாட்டில் முதன் முதலில் குடியரசு எனும் சொல் வடிவமைக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ கிமு ஐநூறு. மக்களால் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று கூறியவர் ஆப்ஷன் ஏ ஆபிரகாம் லிங்கன். மக்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஆப்ஷன் சி ஐந்து ஆண்டுகள். நேரடி மக்களாட்சி நடைபெறும் நாட்டிற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ சுவிட்சர்லாந்து. இந்திய தேர்தல் ஆணையத்தை அமைத்திட வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் பி பிரிவு முன்னூற்றி இருபத்தி நாலு. உலகில் நோட்டாவை அறிமுகப்படுத்திய பதினான்காவது நாடு ஆப்ஷன் சி இந்தியா. அழுத்த குழுக்கள் என்ற சொல் எந்நாட்டில் உருவாக்கப்பட்டது? Option B America.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிலவரப்படி அங்கீகரிக்கப்பட்டுள்ள தேசிய கட்சிகளின் எண்ணிக்கை ஆப்ஷன் சி ஆறு. ஐநா சபை தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள் ஆப்ஷன் பி ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, அதாவது குடியரசு நாள் இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்திய நாடாளுமன்றம் கல்வி உரிமை சட்டத்தினை இயற்றிய ஆண்டு ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி ஒன்பது. பதினான்கு வயதுக்குட்பட்ட எந்த குழந்தையும் ஆபத்தான வேலைகளில் ஈடுபடுத்தக்கூடாது என என கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் பி பிரிவு இருபத்தி நான்கு. அரசு என்பதை குறிக்கும் கவர்னர் எனும் சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? Option D French. Britain நாடாளுமன்றத்தின் பெயர் ஆப்ஷன் ஏ பார்லிமெண்ட். பஞ்சாயத் ராஜ் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. மதராஸ் மாவட்ட வளர்ச்சி கவுன்சில் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான நிர்வாக உறவுகள் பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் பி பிரிவு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு முதல் இரநூத்தி அறுபத்தி மூணு வரை. டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஸ்ரீ சாய்ராம் பயிற்சி மையத்தில் இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான நேரடி பயிற்சி வகுப்புகள் மற்றும் ஆன்லைன் பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆன்லைன் பயிற்சி வகுப்பில் சேர விருப்பம் உள்ளவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. பயிற்சியில் சேர்ந்து படிக்க முடியாத மாணவர்கள் நம்மளுடைய ஸ்ரீ சாய்ராம் பயிற்சி மையம் வழங்கக்கூடிய புத்தகத்தை பயிற்சி செய்வதன் மூலம் நீங்கள் நூறு சதவீதம் கண்டிப்பாக தேர்ச்சி பெறலாம். புத்தகம் தேவைப்படும் மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புத்தகம் பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி. All the best.